area51 என்பது america வின் நேவடா பாலைவனத்தில் அமைந்துள்ள ஒரு ரகசிய இராணுவ ஆராய்ச்சி மையம். இது லாஸ் வேகாஸிலிருந்து 114 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு என்ன நடக்கிறது என்று எந்த அரசாங்க தகவலும் வெளியில் வரவில்லை. ஆனால் பலர் இது ufo, alien technology மற்றும் ரகசிய விமான பரீட்சைகள் நடக்கும் இடம் என நம்புகிறார்கள். 1997இல் ராஸ்வெல், நியூ மெக்சிகோவில் ஒரு மர்மமான விஷயம் நடந்தது. ஒரு பறக்கும் தட்டு விழுந்ததாக சிலர் சொன்னார்கள். ஆனால் அமெரிக்க அரசு அது வெறும் வான்போர்த்தி என்று கூறியது. அதன் பிறகு பல ufo sightings, அந்நியர்கள், aliens பற்றிய தகவல்கள் ஏரியா 51இல் புதைந்து இருக்கலாம் என்று சொல்லப்பட்டது. america ரகசியமாக அனுனகி அல்லது கிரேஸ் ஏலியன் ஸ்பீசிஸ் உடன் தொடர்பு வைத்திருக்கிறதா? ஏரியா 51இல் ufo அல்ல, அட்வான்ஸ்ட் மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் டெவலப்மெண்ட் நடக்கிறதா? கோல்ட் வார் காலத்தில் america U-2 spy plane, SR-71 Blackbird மற்றும் F-127 Nighthawk போன்ற ரகசிய விமானங்களை இங்கு உருவாக்கியது. இதன் காரணமாகவே பொதுமக்கள் சில சமயங்களில் வானில் விதிவிலக்கு வெளிச்சங்களை பார்த்து அவை ufo என எண்ணியிருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு கேள்வி, ஏரியா 51இல் உள்ள ப்ராஜெக்ட் ஒரோரா உண்மையா? 1985இல் பாப் லசார் என்ற ஒரு விஞ்ஞானி கூறிய தகவல்கள் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கின. அவர் சொன்னதுபடி ஏரியா 51இல் ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் UFOவை ஆராய்ந்ததாக கூறினார். அது மட்டுமல்ல, நாங்கள் எலிமெண்ட் 115 என்ற புதிய தாதுவை கண்டுபிடித்து அதிலிருந்து ஆன்டி கிராவிட்டி டெக்னாலஜி உருவாக்கி இருக்கிறோம் என்று கூறினார். அவர் ஏரியா 51இல் வேலை செய்திருக்கிறாரா? இல்லை. இது வெறும் கற்பனையா? 2013இல் CIA முதன் முதலாக area51 இருக்கிறது என்று ஒப்புக்கொண்டது. ஆனால் அவர்கள் கூறியது, இது வெறும் இராணுவ ஆராய்ச்சி மையம்தான், இது அனுபவிகள், aliens அல்லது UFOகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறினார்கள். நாம் நம்ப வேண்டுமா? அல்லது இன்னும் ஏரியா 51இல் மறைக்கப்பட்ட ரகசியங்கள் இருக்கிறதா? 2020இல் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்தது. ஸ்டார்ம் area51 என்ற ஒரு ஃபேஸ்புக் ஈவெண்ட் 2 மில்லியன் பேர் கலந்து கொண்டது. நாம் எல்லோரும் ஓடி ஏரியா 51க்கு சென்று உள்ளே உள்ள அனைத்து ரகசியங்களையும் கண்டுபிடிப்போம் என்று மக்கள் திட்டமிட்டனர். ஆனால் பாதுகாப்பு படைகள் அதனை உடனே தடுக்க கிட்டத்தட்ட 200 பேர் மட்டுமே சென்றனர். நிச்சயம் யாருக்கும் உள்ளே செல்வதற்கான அனுமதி இல்லை. area51 என்பது உண்மையில் ஏலியன்ஸ்க்கு ஒரு சிகிச்சை மையமா அல்லது வெறும் அமெரிக்க இராணுவத்தின் ரகசிய தளம் மட்டுமா? இதுவரை பல ufo கண்காணிப்புகள், ரகசியமான தகவல்கள் வெளிவந்திருந்தாலும் அமெரிக்க அரசு இன்னும் எதையும் உறுதியாக ஒப்புக்கொள்ளவில்லை. உலகம் முழுவதும் area51 மர்மம் தொடர்கிறது. நண்பர்களே, area51 பற்றிய உங்களது எண்ணங்கள் என்ன? உண்மையில் aliens இருக்கிறார்களா அல்லது இது வெறும் சமூகத்தின் ஒரு கற்பனை மட்டும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். Marma Kathaigal YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க.